ஆன்மீக நண்பர்களுக்கு அன்பான வணக்கம். உயர் பதவி கிடைக்க தை கிருத்திகை வழிபாடு. நாளைய தினம் தை கிருத்திகை. முருகனை வேண்டி என்ன வேண்டுதல் வைத்தாலும் அது நிச்சயம் பலிக்கும். உயர் பதவிகள் கிடைக்க, வாழ்க்கையில் உயர்ந்த இடத்திற்கு செல்ல, செல்வந்தர்களாக மாற, அரசியல் சினிமா துறைகளில் இருப்பவர்கள் வெற்றி காண, திருமண தடை விலக, குழந்தை பாக்கியம் கிடைக்க, பிள்ளைகள் நன்றாக படிக்க, இப்படி எவ்வளவு பெரிய வேண்டுதல் என்றாலும் முருகனிடம் நாளைய தினம் வைக்கலாம். ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி வியாழக்கிழமை முழுவதும் தை கிருத்திகை திதி இருக்கிறது. இந்த நாளில் முருகன் கோவிலில் செய்ய வேண்டிய ஒரு எளிமையான பரிகாரத்தை பற்றி தான் இன்று நாம் தெரிந்து கொள்ள போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இந்த உயர்ந்த வேலை எனக்கு கிடைக்க வேண்டும், இந்த உயர்ந்த பதவி எனக்கு கிடைக்க வேண்டும், இந்த வேலையில் சேர்ந்துவிட்டால் என்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்துவிடும் என்றால் முருகன் கோவிலுக்கு நீங்கள் செவ்வாழை பழம் கொண்டு போய் வைத்து அர்ச்சனை செய்ய வேண்டும். அரசாங்க வேலைக்கு முயற்சி செய்பவர்களும் இந்த செவ்வாழை பழங்களை நாளை முருகன் கோவிலுக்கு தானமாக கொடுக்கலாம். சில இடங்களில் மேலதிகாரிகள், மேனேஜர்கள் ரொம்ப தொல்லை பண்ணுவாங்க. அவர்களிடமிருந்து தப்பிக்கவும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். செவ்வாழை பழங்களின் கணக்கு என்பது உங்களுடைய விருப்பம்தான். உங்களுடைய நிதி நிலைமையை பொறுத்து எத்தனை வாழைப்பழங்கள் வாங்க முடியுமோ அதை வாங்கி எடுத்து செல்லுங்கள். பதினொரு வாழைப்பழம், இருபத்தி ஒரு வாழைப்பழம், குறைந்தபட்சம் ஆறு வாழைப்பழங்கள் வாங்கி கொண்டு போனாலும் சரி, நூற்றி எட்டு வாழைப்பழம் வாங்கி கொடுத்தாலும் சரிதான். முருகன் பாதத்தில் அந்த வாழைப்பழங்களை வைத்து அர்ச்சனை செய்துவிட்டு மீண்டும் அந்த வாழைப்பழங்களை வாங்கி அந்த கோவிலுக்கு வரும் பக்தர்களுக்கு உங்கள் கையால் தானம் செய்துவிட வேண்டும். இந்த தானம் நிச்சயம் நீங்கள் செய்ய வேண்டிய வரத்தை, வேண்டிய வேலையை, வேண்டிய பதவியை, வேண்டிய சம்பளத்தை உங்கள் கையில் கொடுத்துவிடும். நம்பிக்கையோடு செய்யுங்கள். வழிபாட்டை முடித்துவிட்டோ அல்லது இந்த வழிபாடு செய்வதற்கு முன்பாகவோ எப்போது வேண்டுமென்றாலும் சரி, தை கிருத்திகை அன்று முருகப்பெருமான் கோவிலில் உங்களுடைய வேண்டுதலை சொல்லி நூற்றி எட்டு முறை வலம் வர வேண்டும். நூற்றி எட்டு முறை கிருத்திகை அன்று முருகன் கோவிலை வலம் வந்து நீங்கள் என்ன வரத்தை கேட்டாலும் முருகப்பெருமான் உங்களுக்கு கொடுத்து விடுவான். வாழைப்பழத்தையும் தானம் கொடுத்து நூற்றி எட்டு சுற்றுகளை முருகன் கோவிலை சுற்றி வரும்போது நீங்கள் எண்ணிய காரியங்கள் எல்லாம் ஈடேறும். அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. இந்த எளிமையான வழிபாடு உங்களை இந்த வருடம் முழுவதும் நல்வழிப்படுத்தி எடுத்து செல்லும். அவ்வளவு சக்தி வாய்ந்த நாள் இந்த தை கிருத்திகை.
முருகனுக்கு உரிய நட்சத்திரம். இந்த தை மாதம் உங்களுக்கு வாழ்க்கையில் நல்ல வழி பிறக்க வேண்டும் என்றால் இந்த பரிகாரத்தை நம்பிக்கையோடு செய்யுங்கள். நல்லதே நடக்கும் என்ற தகவலுடன் ஆன்மீகம் சார்ந்த இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துருங்க. பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரியான பல பயனுள்ள ஆன்மீக தகவல்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.